உத்தரப்பிரதேசத்தில் சிறிய ரக விமானம் விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஃபரூக்காபாத்தில் தனியாருக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் கட்டுப்பாட்டை இழந்து ஓடுபாதையிலிருந்து விலகி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த தனியாருக்கு சொந்தமான விமானத்தில் 2 பைலட்டுகள் உட்பட 5 பேர் பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. இது ஓடுபாதையிலிருந்து எடுக்கும் போதே திடீரென கட்டுப்பாட்டை இழந்ததோடு ஓடுபாதையை விட்டு விலகி நல்ல வேளையாக வேறு எங்கும் விழாமல் அங்கேயே அருகில் இருந்த புதர் பகுதிக்குள் விழுந்திருக்கிறது. இதில் அதில் பயணம் செய்த விமான ஓட்டிகள் உட்பட 5 பயணிகளும் எந்த விதமான காயங்களும் இன்றி பாதுகாப்பாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விமானத்தில் ஒரு பியர் தொழிற்சாலையினுடைய தொழிலதிபர் MD Ajay Arora, SBI வங்கியினுடைய தலைவர் சுமித் சர்மா, BPO Rakesh Tiku, பைலட்டுகள் நசீம் பமால் மற்றும் பிரதீக் பெர்னாண்டஸ் ஆகிய 5 பேரும் பயணம் செய்ததாக கூறப்படுகின்றது. இதில் தொழிலதிபர் அஜய் அரோராவுக்கு சொந்தமான விமானம் தான் இந்த விமானம். அந்த பகுதியிலே அவர் ஒரு பியர் தொழிற்சாலையை கட்டமைத்து வருவதாகவும் அந்த பியர் தொழிற்சாலையை பார்வையிடுவதற்காக சென்ற போதுதான் இந்த விபத்து நேரிட்டதாக கூறப்படுகின்றது. விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் அந்த பகுதியைச் சேர்ந்த காவல்துறையினர், தீயணைப்புத் துறையினர், DSP உள்ளிட்ட அனைவரும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதால் அனைவரும் பாதுகாப்பாக உயிர் தப்பியிருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.